அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வரிகள். உங்களிடம் உள்ள அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொண்டவை தானே, பெற்றுக்கொண்டும் பெற்று கொள்ளாதது போல் பெருமை பாராட்டுவது ஏன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். உங்களிடம் உள்ள அனைத்தும் கடவுளிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட கொடைகள் என்பதை மறந்து, உங்களிடம் உள்ள அனைத்தும் உங்கள் முயற்சியால் ஆனது என்று சொல்லி உங்களை குறித்து நீங்கள் பெருமை பாராட்டுவது ஏன் என்று கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை பார்த்து புனித பவுல் இந்த கேள்வியை எழுப்புகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை போல்தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் சொந்த பணத்தை கொண்டு நான் கட்டிய வீடு இது, என் சொந்த பணத்தை கொண்டு நான் வாங்கிய கார் இது என்று சொல்லி கொரிந்து நகர திருச்சபையின் மக்களைப் போல் நாமும் நம்மை குறித்து பெருமை பாராட்டி தவறு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் வசிக்கிற வீடு கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட கொடை. நாம் உண்கிற உணவும் உடுத்துகிற உடையும் கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட கொடைகள். நாம் பயணம் செய்கிற நான்கு சக்கர வாகனமும் இரண்டு சக்கர வாகனமும் கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட கொடைகள். இவ்வாறு நம்மிடம் உள்ள அனைத்தும் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட கொடைகளாக இருக்கும் போது அதை குறித்து நாம் ஏன் பெருமை பாராட்ட வேண்டும் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகான கேள்வியை எழுப்புகிறார். மேலிருந்து அருளப்படவில்லை என்றால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் வீட்டை கட்டவில்லை என்றால் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். ஆண்டவர் நகரை காக்கவில்லை என்றால் காவலர்கள் விழித்திருப்பதும் வீணே என்று திரு பாடல்கள் நூற்றி இருபத்தி ஏழாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மனித ஆற்றலாலும் அல்ல, மனித வல்லமையாலும் அல்ல, கடவுளின் ஆவியாலே எல்லாம் ஆகிறது என்று சக்கரியா இறை வாக்கினரின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தை சொல்லுகிறது. நாம் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே அனைத்தும் ஆகிறது என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று இந்த உலகில் நமக்கு கிடைத்திருக்கிற அனைத்து ஆசீரும் நன்மைகளும் கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட கொடைகள் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்லி வாழ வேண்டும். மாறாக நம்முடைய நன்மைகள், நம்முடைய ஆசீர் அனைத்தும் நம்முடைய முயற்சியால் ஆனது என்று சொல்லி நாம் பெருமை பாராட்டி வாழாமல், நம்மிடம் உள்ள அனைத்து ஆசீரும் நன்மைகளும் கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட கொடைகள் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்லி வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட நன்மைக்காக நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்ப்பதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொண்ட கொடைகளுக்காக, நாம் பெற்றுக்கொண்ட ஆசீருக்காக, நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்தி வாழ்வோம். அப்பொழுது உன்னத கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகில் எங்களிடம் உள்ள அனைத்தும் நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட கொடைகள் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் உமக்கு நன்றி பலி செலுத்தி நாங்கள் வாழும் போது, இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது, அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.